+2 அணிகள் பயிற்சி 1.1ல் 13வது சம்மு. இங்கே ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, சிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க மற்றும் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. AX B equal C எனில் எக்ஸ் என்ற அணியை காண்கங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், தீர்வு போட்டுக்கிட்டு இந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து இங்கே எழுதிங்க. இந்த கண்டிஷன்லேருந்து நம்ம இப்போ ஆன்சர் உருவாக்கணும். இப்போ இதில் என்ன நம்ம தேவை, எக்ஸ் தான் தேவை. எக்ஸை மட்டும் இங்கே வச்சிங்க. சி ஈக்குவலுக்கு அந்த பக்கம் இருக்குது. இப்போ ஏங்கிற இந்த அணி வந்து இந்த பக்கம் வலது பக்கம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னா ப்ளஸ்ஸாக இருக்குது. அதாவது வந்து ஏ வந்து ஏ இன்வெர்ஸாக மாறும். அதை எக்ஸுக்கு முன்னாடி போடணும். ஏன்னா எக்ஸுக்கு முன்னாடி தான் ஏ இருக்கிறதுனால முன்னாடி போட்டுக்கணும். அப்போ சிக்கு முன்னாடி போடணும். பி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸுக்கு பின்னாடி இருக்கிறதுனால அப்போ சிக்கு பின்னாடி கூட போடணும். இதில் ஏதாவது இடமாற்றம் செஞ்சிட்டிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு வராது. அதனால தான் இதை மட்டும் கவனமாக போடணும். ஏன் இங்கே ஏ இன்வெர்ஸ் ஃபஸ்ட்டு வந்துச்சு, ஏன் பி இன்வெர்ஸ் செகண்டாக வந்துச்சுன்னா இதான் காரணம். முன்னாடி ஏ இருக்கிறதுனால முன்னாடி வரும் ஏ இன்வெர்ஸ், பின்னாடி எக்ஸுக்கு பின்னாடி பி இருக்கிறதுனால பின்னாடி பி இன்வெர்ஸ் வரணும். இதுதான் கண்டிஷன். இதை மட்டும் கவனமாக போட்டாச்சுன்னா இந்த கணக்கு ஆன்சர் போட்டுடலாம். சரிவா? அப்போ ஏ இன்வெர்ஸ் முதல்ல கண்டுபிடிக்கிறோம். ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும், முதல்ல மாடலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். மாடலஸ் ஆஃப் ஏங்கிறது 1 -1 2 0, இது மாடலஸ். இப்போ இந்த அணிக்கு வந்து மதிப்பு கண்டுபிடிக்கணும். 1 × 0 0. இப்படி பெருக்குன்னா முதல் இரண்டாவது மூணு இடத்தை பெருக்குன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும். மாற்றி ப்ளஸ் போட்டுங்க, 2ன்னு வந்துடும். அப்போ என்ன ஆன்சர் வரும், 2ன்னு வந்துடும். அடுத்தது அஜெண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். இதுக்கு அஜெண்ட் ஆஃப் ஏன்னா இந்த ஏவை தான் நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம், இடமாற்றம் செய்கிறோம். எது இடமாற்றம் செய்கிறோம்? ஏங்கிற அணியை வந்து முதன்மை மூலை வட்டத்தை இடமாற்றமும் இரண்டாவது மூலை வட்டத்தை குறிமாற்றம் செய்கிறோம். அப்போ 0 அங்கே வந்துடும். இந்த -1 +1 மாறும். இந்த +2 -2 மாறும். இந்த 1 இங்கே வந்துடும். இதுதான் வந்து அஜெண்ட் ஆஃப் ஏ. இப்போ ஃபார்முலா என்னென்னா A inverse equal to 1 by modulus of A adjoint of A. Modulus of A not equal to 0ன்னு வந்துடும். இதில் 1 by modulus of ஏயோட மதிப்பு 2. அப்புறம் அஜெண்ட் ஆஃப் ஏ வந்து 0 1 -2 1. இதுதான் வந்து ஏ இன்வெர்ஸ். அடுத்தது பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் மாடலஸ் பி, மாடலஸ் பின்னா பிங்கிற அணி 3 -2 1 1ன்னு இருக்குது. இப்படி கிராஸ் அப்படின்னா மதிப்பு 3ன்னு வந்துடும். இது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும், மாற்றி ப்ளஸ் போட்டுங்க, அப்போ 2ன்னு வந்துடும். ஆன்சர் 5ன்னு வந்துடும் இதுக்கு. அப்போ அஜெண்ட் ஆஃப் பி கண்டுபிடிக்கணும். அஜெண்ட் ஆஃப் பிங்கிறது அப்படியே இடமாற்றம் செய்யுங்க. முதன்மை மூல இடத்தை இடமாற்றம் செய்யுங்க. இது என்ன வந்துடும், இங்கே 1 வந்துடும், இங்கே -2 வந்து +2 மாறும். இந்த +1 -1 வரும். இந்த 3 இங்கே வந்துடும். சரிங்களா? இதுதான் 1 இங்கே 3 இங்கே வந்துச்சு. இது ரெண்டும் குறி மாறிடுச்சு. இதுதான் அஜெண்ட் ஆஃப் பி. அதுக்கு அடுத்தது என்ன செய்கிறோம், formula B inverse 1 by modulus of B adjoint of B.
மாடுலஸ் பியோட மதிப்பு not equal to 0வாக இருந்தாலும், காரணம் 1/0 வந்துச்சுன்னா இன்ஃபினிட்டி வந்துடும், மதிப்பு கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் நம்ம மாடுலஸ் பி வந்து not equal to 0 வரணும்னு சொல்கிறோம். சரி, எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து A X X equal to A inverse C B inverse மேலே அந்த கண்டுபிடிச்சி வச்சு அந்த கண்டிஷன் அங்கே எழுதி வச்சிங்க. இதில் என்ன செய்றீங்கன்னா, இந்த ஏ இன்வெர்ஸ்க்கான ஆன்சர் இங்கே இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிங்க. 1/2 0 1 -2 1. சிங்கிற அணி அங்கே இருக்குது, 1 1 2 2. இந்த ஏ இன்வெர்ஸ்க்கு நேராக இருந்தது, சிக்கு நேராக இருந்த அணி, பி இன்வெர்ஸ்க்கு நேராக இங்கே கண்டுபிடிச்சிருக்க அணி என்ன இதுக்கு நேராக கண்டுபிடிக்கிறோம். 1 பை மாடுலஸ் ஆஃப் பிக்கு நேராக 5, அஜெண்டா பிங்கிறது இங்கே இருக்குது, 1 2 -1 3. அதை அப்படியே இங்கே எடுத்து போட்டுங்க. 1/5 1 2 -1 3 போட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம். மேலே பெருக்குன்னா தொகுதி தொகுதி பெருக்குன்னா 1 2 5 10ன்னு வந்துடும். இப்போ 0 1 -2 1ன்னு வந்துடும். இது 1 1ன்னு வந்துடும். இது 2 2ன்னு வந்துடும். இது வந்து 1 2ன்னு வந்துடும். இது -1 3 அப்படியே இருக்குது. மொதல் ரெண்டையும் பெருக்குங்க, அதுக்கு அடுத்தது அடுத்த அணி பெருக்கிக்கலாம். 0 × 1 0, 1 × 2 2, 0 × 1 0, 1 × 2 2ன்னு வந்துடும். -2 × 1 -2, 1 × 2 2, -2 × 2 2, + 1 × 2 2ன்னு வந்துடும். இப்போ 1 2 -1 3 அப்படின்னு வந்துடும். இப்போ இதுக்கான மதிப்பு ஈக்குவல் போட்டுட்டு 1/10, இது 2ன்னு வந்துடும், இது 2ன்னு வந்துடும், இது 0 வந்துடும், இது 0 வந்துடுது. நம்ம என்னங்க -2 + 2 கூட்டினா 0, -2 + 2 கூட்டினா 0. அப்புறம் மீதி என்ன இருக்குது, 1 2 -1 3. அடுத்த அணி இந்த அணி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த 1/10 அப்படியே வச்சுங்க. திரும்ப இதுலேருந்து நிறைய எடுத்து நிரலை பெருக்குங்க. அப்படியே ரெண்டு நிரலாம் 2 1 2ன்னு வந்துடுங்க. திரும்ப 2 1 2 -2 வந்துடும். திரும்ப 2 2 4, 2 3 6ன்னு வந்துடும். இது 0 1 0ன்னு வந்துடும். 0 1 0 வந்துடும். அதுவும் 0 1 0, இதுவும் 0 1 0, அப்படியே 0ன்னு வந்துச்சு. இப்போ 1/10ன்னு வந்துடுங்க. இது ரெண்டையும் நம்ம கூட்டினா என்னன்னா 0 ஆகும். 2 - 2 0, 6 4 கூட்டினா 10, இது 0 0 கூட்டினா 0, 0 0 கூட்டினா 0. திரும்ப நம்ம இந்த 10 உள்ளார்க்கு பெருக்குங்க. 0/10 0 தான் வரும். வேணால் போட்டாலும் இப்படி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
10 பை 10. இதுக்கு அதே மாதிரி தான் 0 பை 10ன்னு இப்படி வந்துடும். இங்கே 0 பை 10ன்னு வந்துடும். அப்போ உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இது x equal to 0, 0 by anything 0, 10 10 10 அடித்தா 1ன்னு வந்துடும். இது 0, இது 0ன்னு வந்துடும். அப்போ உங்களுக்கு எக்ஸோட அணி உங்களுக்கு கிடச்சிச்சு. இதுதான் உங்களுக்கு தேவையான அணி. இதோட இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.